வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று மாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை பூராடம், பின்பு உத்ராடம். யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி நான்கு வரை ரோகிணி, பின்பு மிருகசிரீஷம். மேஷராசி நேயர்களே, பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் அதிகமாகும். பணியில் கௌரவங்கள் கூடும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். பணியில் வருமானம் கூடும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் உண்டாகும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி நிம்மதி கிடைக்கும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். ரிஷபராசி நேயர்களே, வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோகிணி ஒத்துழைப்பான நாள். மிருகசிரீஷம் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். எதிலும் லட்சியத்துடன் செயல்படுவோம். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் மாற்றங்கள் கிடைக்கும். பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் அலைச்சல்கள் கூடும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலைச்சல்கள் அதிகமாகும். அனுகூலங்கள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மேலதிகாரிகளிடம் யோசித்து செயல்படவும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். புனர்பூசம் தேகநலன் சீராகும். பூசம் பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும். சிம்மராசி நேயர்களே, சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் ஆதாயங்கள் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். உதவிகள் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். ஆதரவான நிலை அமையும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும்.
எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் மாற்றங்கள் ஏற்படும். பூரம் அனுபவங்கள் அதிகமாகும். உத்திரம் பொருள் வரவுகள் கூடும். கன்னிராசி நேயர்களே, வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் நிதானமாக செயல்படவும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆதரவான நிலை அமையும். பக்தியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திரம் மாற்றங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை ஆதரவுகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிலும் யோசித்து செயல்படவும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை உருவாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை பேச்சுக்களை குறைக்கவும். சுவாதி பொறுமையுடன் செயல்படவும். விசாகம் நினைத்தது நிறைவேறும். விருச்சிகராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் கௌரவங்கள் கிடைக்கும். அனுஷம் பொறுமையுடன் செயல்படவும். கேட்டை அனுபவங்கள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, மாற்றங்கள் ஏற்படும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் உருவாகும். ஆதாயங்கள் கூடும். ஆதரவுகளும் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் அலைச்சல்கள் கூடும். பூராடம் நட்புகள் ஏற்படும். உத்திராடம் ஆதாயங்கள் கூடும். மகர ராசி நேயர்களே, எதிலும் நிதானமாக செயல்படவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குழப்பங்கள் வந்து நீங்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். பொறுமையுடன் செயல்பட்டால் லாபங்கள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் கௌரவங்கள் கூடும். திருவோணம் நிம்மதியான நாள். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி நேயர்களே, வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் லாபமான நிலை ஏற்படும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும்.
நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் பேச்சுக்களை குறைக்கவும். சதயம் நிதானம் தேவை. பூரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். மீனராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மையான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் முயற்சிகள் அதிகமாகும். பொருள் வரவுகளின் மூலம் சேமிப்புகள் கூடும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். நன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புரட்டாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்திரட்டாதி முயற்சிகள் கைகூடும். ரேவதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.